ஐயா, இப்போ விஜய் அவர்கள் வந்துட்டு கட்சி கொடின்னு அறிமுகப்படுத்தியிருக்காரு. கலர்லாம் வந்துட்டு அதுல சிவப்பு மஞ்சள் இடம்பெற்றிருக்கு. அதுல போர் யானைகள் அப்புறம் வாகை மலர்லாம் இடம்பெற்றிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
யானைகள் இருப்பது நன்றாகத்தான் இருக்கிறது. அந்த வாகை மலர் என்பது சங்ககால மலர். ஆகவே பழைய காலத்தில் வெற்றி அடைந்து வந்தோம் என்று சொல்ல மாட்டார்கள், வாகை சூடி வந்தோம் என்றுதான் மக்கள் பேசுவார்கள். வாகை சூடி வந்திருக்கிறார்கள் என்று. ஆகவே வாகை மலர் என்பது வெற்றிக்குரிய மலர். அந்த மலர் ஒரு மலர் தான், ஆனாலும் வெற்றியோடு சேர்த்தப்படுகின்ற மலர். அதாவது துயரத்தில் ஒரு மலர் அணிவார்கள், மகிழ்ச்சியில் ஒரு மலர் அணிவார்கள். அதுபோல இந்த போரில் வெற்றிக்கு ஒரு மலர் அணிவார்கள். அந்த மலர் வாகை மலர். அதை அவர் நடப்பதை போர்க்களமாக நினைக்கிறார். யானைப்படை வைத்திருப்பது போல அவர் நினைக்கிறார். ஆகவே வாகை மலர் சூடி வருவதாக அவர் சொல்லுகிறார் என்பது நல்ல செய்திதான், இருக்கட்டும்.
தமிழகத்துல அவர் யாருக்கு எதிரான அரசியல் வந்து எடுப்பாருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, யாருக்கு எதிராக எடுப்பார் என்று எனக்கு தெரியாது. ஆனால் அவருடைய நுழைவு கண்டிப்பாக திமுகவை எதிர்த்ததாகத்தான் இருக்கும். இல்லாவிட்டால் அவர் புதிய கட்சி ஆரம்பிக்க வேண்டிய தேவையே இல்லை. அதே சமயத்தில் ஊழலில் புழுத்து வருகின்ற திமுக அரசுக்கு எதிராக அவர் அரசியலை எடுக்காமல் எந்த அரசியலை எடுத்தாலும் நிலை பெறாது. ஆகவே அப்படித்தான் இருக்க முடியும்.
ஓகே, விஜய் அவர்கள் வந்துட்டு இன்னைக்கு கட்சி சின்னம்லாம் அறிவிச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி udhayanithi ஸ்டாலின் அவர்கிட்ட கேட்கும்போது எனக்கு இதை பத்தி தெரியல அப்படின்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
அவரு இதை ரொம்ப நாளாக சொல்லி கொண்டிருக்கிற காரணத்தினால் அவர் கும்பகர்ணனை போல நெடுந்தூக்கம் உடையவராக இருக்க வேண்டிய, இல்லாவிட்டால் இது தெரியாமல் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. இது ஒன்று மட்டும் சொல்கிறேன், நீங்கள் இந்த விஜயினுடைய நுழைவை மக்கள் அறிந்து கொள்ளாமல் அதனுடைய முக்கியத்துவத்தை குறைக்கும் வகையில் நீங்கள் மந்திரி சபை மாற்றத்தை இன்றைக்கு தேதி பார்த்து அறிவித்தீர்கள். நம்முடைய செய்தி முதன்மையாகும். யார் மந்திரி ஆவார்கள், யார் போவார்கள், என்ன மாற்றம் நடக்கப் போகிறது என்பது பெரிய பரபரப்பாகும். விஜய் கொடியேற்றுவது என்பது காணாமல் போய்விடும் என்று நீங்கள் நினைத்தீர்கள். ஆனால் எல்லா உங்களுடைய சேனல்களை தவிர மற்ற எல்லா சேனல்களிலும் விஜயினுடைய கொடியேற்றம் தான் தொலைக்காட்சிகளில் ஓடியதே தவிர உங்களுடைய செய்தி அடிவரியாக கீழே போய்விட்டது.
இல்ல, அரசு தன்னுடைய வேலைக்காக தானே அமைச்சரவை மாற்றம்ன்றதை கொண்டு வந்திருக்கு. அது விஜய்
இல்லை, அது எவ்வளவு பரபரப்பானது. எவனுக்கு பதவி போகும், எவனுக்கு பதவி வரும் என்பதெல்லாம் ஆர்வமாக இருக்கக்கூடிய மக்கள் அதை புறந்தள்ளிவிட்டு விஜயினுடைய கொடியேற்றம் தான் எல்லா ஊடகங்களிலும் நின்றது. அதெல்லாம் நடந்து முடிந்த பிறகு பைய வெளியிடுகிறார்கள் இந்த செய்தி. ஆகவே இது பின்னுக்கு போய்விட்டது. ஆகவே உங்களுடைய மந்திரி சபை மாற்றமெல்லாம் இது என்ன வந்து இந்த பொதுவாக இந்த ஊழல் மனிதர்களில் எந்த ஊழல் மனிதன் வந்தால் என்ன, அதுதான் இன்றைக்கு மக்களுடைய சிந்தனை.
விஜய் வந்து தனிச்சு செயல்படுவாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல கூட்டணி, அதாவது சீமானுடன் அவர் வந்துட்டு தம்பி தம்பின்னு சொல்றாரு.
அது எனக்கு தெரியாது. இன்றைய உலகம் கூட்டணி உலகமாக இருக்கிற காரணத்தினால் கூட்டணி வழியாக ஆட்சியை பெற்று தனித்து ஆளுவோம் என்று நினைக்கலாம். எப்படி நினைப்பார்கள் எனக்கு தெரியாது. அது அவர்களை பொறுத்தது. அவர் எப்படி சிந்திக்கின்றார், அவருடைய பலத்தை எப்படி நினைக்கிறார், பலவீனத்தை எப்படி நினைக்கிறார் என்பதையெல்லாம் பொறுத்தது. எனக்கு அது தெரியாது.
இல்ல seeman அவர்கள் தம்பியோட முடிவு தான் அப்படின்றத மாதிரி சொல்றாருங்க. அது எப்படி பாக்குறீங்க?
இந்த ஆள் அலைகிறார். ஐயோ ரொம்ப மானங்கெட்டு அலைகிறார், மானங்கெட்டு அலைகிறார். இவ்வளவு மானங்கெட்டு அலையக்கூடாது. இங்க வா, என்னிடம் ஒரு கட்சி இருக்கிறது, நான் 8% வைத்திருக்கிறேன், நீ இப்பொழுதைக்கு 0, நாளைக்கு நீ வந்து என்ன செய்வாய் என்பதை அப்புறம் பார்ப்போம் என்று அட்பார் பேச வேண்டிய ஆள் நம்முடைய seeman. ஐயோ தம்பி தம்பி என்னையும் சேர்த்துக்கொள், என்னையும் சேர்த்துக்கொள் என்று இதுவரையிலும் கூட்டணிக்கே போகாத. இவர் எப்பொழுதும் பேசுவார், ஏன் நான் கூட்டணிக்கு போக வேண்டும், vijayakanth மாதிரி அழிய வேண்டுமா, அந்த கட்சி மாதிரி அழிய வேண்டுமா, இந்த கட்சி மாதிரி அழிய வேண்டுமா என்றெல்லாம் பேசுவார். கூட்டணி இல்லாமல் தனித்து இந்த seeman ஆட்சிக்கு வருவான், முதலமைச்சர் ஆவார் என்று சொன்னவர் இப்பொழுது 8% வாக்கோடு நம்முடைய கட்சியினுடைய அடித்தளம் உருவி கொண்டு விஜயிடம் போக போகிறது என்றவுடன் அலறுகிறார். தம்பி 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 என்னையும் சேர்த்துக்கொள், கைவிட்டு விடாதே, எங்கே போனாலும் சரி என்னையும் கூட்டிக் கொண்டு போ என்று கெஞ்சுகிறார் என்பதிலிருந்து இவர் அழிவின் விளிம்பு இவருக்கு தெரிகிறது என்பதுதான் பொருள்.
நன்றிங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.